எடப்பாடியை வந்து வீழ்த்தினாதான் இந்த சமூகங்கள்லாம் எழுச்சி பெற முடியும். இந்த சமூகங்களும் எனக்கு துணை நிற்கணும். இந்த சமூகங்களும் எடப்பாடியை வீழ்த்துறதுக்கு, ரெட்டையில வீழ்த்துறதுக்கு எனக்கு துணை நிற்கணும். உங்களை நம்பி தான் எடப்பாடிக்கு எதிரான இந்த போரில் நான் என்னை ஆட்படுத்திக்கிட்டேன். பட் எடப்பாடி பெரிய ஆளுங்கிறத நான் மதிக்கிறேன். எடப்பாடிக்கு மெரிட்டை நம்ம கவனிக்க தவறினோம்னா நம்ம தான் ஏமாந்து போவோம். அதனால தான் அவர் மீண்டும் பிஜேபி கூட போக மாட்டார், அவருக்கு இமேஜ் அவருக்கு பெருசுங்கிறத நான் தானே தம்பி சொன்னேன். மற்றவங்க எவ்வளோ நக்கல் நையாண்டி அடித்தாங்க. சீட் ஷேரிங்கில் அவர் ஜெயலலிதாவோட மேலுன்னு நான் தானே தம்பி சொன்னேன். எந்த இடத்துல சீட் ஷேரிங்கில் அவர் கோட்டை விட்டார். இப்போ இப்போ வந்து விஜயகாந்த் பிரேமலதா அம்மையார்ட்ட நம்ம போய் பார்த்து அவங்க நமக்கு சால்வெல்லாம் போட்டு அந்த ஃபோட்டோ வந்ததும் திணறிட்டார். அப்போ சைக்காலஜிக்கலாக யார் எடப்பாடி அடிச்சிருக்கிறாரு? ravindran duraisamy சைக்காலஜிக்கலாக அடிச்சிருக்கிறேன் நான். எடப்பாடி வீழ்த்தப்பட வேண்டும், எடப்பாடி நம்ம எழும்பக்கூடாதுங்கிறதுல சிங்கம் காளமாடு கதையில் நாலு காளமாடு நாலு காளமாட்டை சிங்கம் தனித்தனியாக வேட்டை ஆடிடலான்னு நினச்சிது. நாம தான் அந்த காளமாடுகளுக்கு அலர்ட் பண்ணி, குறிப்பாக அண்ணாமலைலாம் ரொம்ப அலர்ட் ஆகிட்டார். வெரி ஷ்ரூட் அண்ணாமலை. அப்புறம் பன்னீர்செல்வம் வந்து பேசலையே தவிர எடப்பாடி எந்த காலத்துலையும் ஏற்றுக்க மாட்டார். நான் சொன்னேன்ல, அண்ணன் ஓபிஎஸ் வந்து சேர்ந்துருவார், பொருளாளர் வாங்கிடுவார், அது வாங்குறாரு, சேர மாட்டார். அதே மாதிரி தினகரனும் தினகரன்லாம் வெற்றி பெற்றால் எடப்பாடியை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார். பன்
ஓபிஎஸ் கடந்த ஓபிஎஸ் காலமாடு இல்லையா சார்?
கண்டிப்பாக காளமாடு தான்.
அவரும் ஒரு காலமாடு தான்.
நாலு காளமாடுகள் ஒன்று சேர்ந்து தான் எடப்பாடிங்கிற சிங்கத்தை வந்து இன்னைக்கு இந்த களத்துக்குள்ளே வந்து ஒன்றா நின்று பலவீனப்படுத்துகிறாங்க.
நான் எடப்பாடி சிங்கன்றதை ஒத்துக்கிறீங்களா சார்?
உண்மை. அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ இருக்குது, சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்காரு, எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு. நான் அதை அக்செப்ட் பண்ணலைன்னா நான் என்னோட கணக்கு தப்பி போயிரும் தம்பி.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தனியார் தொலைக்காட்சி அளித்த பேட்டியில் ஒரு விஷயத்த சொல்கிறார் சார். என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான ஒரு அச்சாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சி வந்து கூட்டணி ஆட்சியாக தான் அமையும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த செய்தியினுடைய பின்னணி என்னவா சார் இருக்கு?
எடப்பாடி வீழ்த்தப்பட வேண்டும், எடப்பாடி நம்ம எழும்பக்கூடாதுங்கிறதுல சிங்கம் காளமாடு கதையில் நாலு காளமாடு நாலு காளமாட்டை சிங்கம் தனித்தனியாக வேட்டை ஆடிடலான்னு நினச்சிது. நாம தான் அந்த காளமாடுகளுக்கு அலர்ட் பண்ணி, குறிப்பாக அண்ணாமலைலாம் ரொம்ப அலர்ட் ஆகிட்டார். வெரி ஷ்ரூட் அண்ணாமலை. அப்புறம் பன்னீர்செல்வம் வந்து பேசலையே தவிர எடப்பாடி எந்த காலத்துலையும் ஏற்றுக்க மாட்டார். நான் சொன்னேன்ல, அண்ணன் ஓபிஎஸ் வந்து சேர்ந்துருவார், பொருளாளர் வாங்கிடுவார், அது வாங்குறாரு, சேர மாட்டார். அதே மாதிரி தினகரனும் தினகரன்லாம் வெற்றி பெற்றால் எடப்பாடியை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார். தினகரன் தேனியில் வெற்றி பெறும் பட்சத்தில் எடப்பாடியை உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவார். அதுதான்
ஏன் சார், என்ன சார் பண்ணுவார்?
அந்த அடி நக்கல் நையாண்டி கேலி கிண்டல் அதை எதிர்த்து பேசுகிறது. இது எம்ஜிஆர் ஜெயலலிதாட்ட இருக்கக்கூடிய ரெட்டை இலை இல்லை, நம்பியார் வீரப்பாட்ட இருக்கக்கூடிய ரெட்டை இலைன்னுலாம் அடித்தார் பார்த்தீங்களா? அந்த பாயிண்ட் டு the core அது தினகரன் அடிப்பார். ஸோ நம்மளோட காளமாட்டில் தினகரன் ஒரு காளமாடு பன்
ஓபிஎஸ் கடந்த ஓபிஎஸ் காளமாடு இல்லையா சார்?
கண்டிப்பாக காளமாடு தான்.
அவரும் ஒரு காளமாடு தான் சார்.
நாலு காளமாடுகள் ஒன்று சேர்ந்து தான் எடப்பாடிங்கிற சிங்கத்தை வந்து இன்னைக்கு இந்த களத்துக்குள்ளே வந்து ஒன்றா நின்று பலவீனப்படுத்துகிறாங்க.
ஆ எடப்பாடி சிங்கன்றதை ஒத்துக்கிறீங்களா சார்?
உண்மை. அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ இருக்குது, சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்காரு, எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு. நான் அதை அக்செப்ட் பண்ணலன்னா நான் என்னோட கணக்கு தப்பி போயிரும் தம்பி. நான் ஐயா நடராசன் அவர்களை வந்து மோடிக்கிட்ட என்ன சொன்னோம்னா, இவங்க ஆல் இண்டியா பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க, இவங்க கன்ஷிராமியும் முலாயம் சிங்கும் சேர்த்து வச்சு பாஜகவை தோக்கடிச்சு காட்டினது நடராஜன் தான். சமூக நீதி பணியாட்டு அவர் அதை கிளைம் பண்ணுறாரு. இந்தியா ஃபுல்லாக நெட்வொர்க் இருக்குது, வேர்ல்டு ஃபுல்லாக நெட்வொர்க் இருக்குது. அவங்க சசிகலா அம்மையார் சிஎம்மாக தொடர்ந்தாங்கன்னா மோடிக்கு எதிராக ஆல் இண்டியா பொலிட்டிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ ஒரு ஆல் இண்டியா பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சக்தியை முளையிலே கிள்ளி எறிய வேண்டியது மோடிக்கு கடமை. மோடிக்கு எதிராட்டு வருவாங்க. அவங்க ஒரு ஜெயலலிதாவுக்கு தோழிங்கிற லெவலில் தமிழ்நாட்டையே ஜெயலலிதாவை பொம்மை மாதிரி ஆட்டி படைச்சி ஆண்டாங்க. அப்போ அப்படி ஆட்சி படைச்சவங்க இந்தியாவிலையும் தாங்கள் பெரியா வர்றதுக்கான ஒரு ஸ்கீமையும் ஸ்கெட்சையும் போடுவாங்க. சாதாரண மாணவர் இல்லை, ரொம்ப திறமையான ஒரு ஐயா மா நடராசன். நடராசனுக்கு திறமையை சொல்லி தானே நம்ம அடிக்கிறோம், திறமையை சொல்லி தானே நம்ம களத்தில் அடிக்கிறோம். யாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடிய வழக்கம் என்றைக்குமே எனக்கு கிடையாது. அப்படி சொன்னதுனால தான் சுரேஷ் பிரபு, அருண் ஜேட்லி, ஜவடேக்கர் எல்லாமே வந்து இவங்களை விட்டால் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பயன்படுத்தி இந்தியா ஃபுல்லாக பல மோடிக்கு எதிரான கவர்மெண்ட்டை ஃபண்ட் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த கன்ஷிராமியும் முலாயம் சிங்கையும் சேர்த்து வச்சு பாஜக கவர்மெண்ட்டை வீழ்த்தின சாதனையாளர் ஐயா மா நடராசன். ஐயா மா நடராசன் அந்த சாதனையாளர். நம்ம வந்து ஒரு ஜாதிக்கு எதிராக இன்னொரு ஜாதியை திருப்பி நா மீனவர்களை நாடாருக்கு எதிராக திருப்பினதும், மறவர் சகோதரர்களை நெல்லை மாவட்டத்தில் நாடாருக்கு எதிராக திருப்பின அரசியலை பண்ணது தான் நம்ம அந்த ஒரு கல்லால் அடித்தா ரெண்டு கல்லால் அடிங்கிறனா கருத்தியல்ல. அந்த இதில் ஐயா மா நடராசனுக்கு எதிராக நம்ம களத்துக்குள்ளே பூந்தமே தவிர அவர் பெரியவர், பெரிய சாதனையாளருங்கிறதெல்லாம் நமக்கு மாறுபட்ட கருத்தே இல்லை. கண்ணுக்குட்டியே தூக்கலாம், காளமாடை தூக்க முடியாங்க லெவலில் தான் ஜெயலலிதாவுக்கும் அவருக்கும் வந்து முரண்பாடு வந்து ஜெயலலிதா கண்ணுக்குட்டியாக இருக்கும்போது அந்த கண்ணுக்குட்டியை காளமாடாட்டு வளர்த்து விட்டது ஐயா மா நடராசனுக்கு அறிவு ஆற்றல் திறமை தான். இது நம்ம வெளிப்படையாக எதையுமே வந்து ஓப்பனாக இதை ஹேட்ரட் இல்லாமல் சொல்கிறனால தான் நம்ம ஜெயிக்கிறோம். அதே மாதிரி எடப்பாடி ஐயா மேலே நமக்கு எந்த ஹேட்ரடும் கிடையாது. நடராஜன் ஐயா மேலேயாவது ஒரு ஜாதிக்கு எதிராக இன்னொரு ஜாதியை திருப்பினார், நாடாருக்கு எதிராக மீனவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருப்பினார், நெல்லை மாவட்டத்தில் மறவரை திருப்பினாருங்கிற கோபம் உண்டு. எவிடன்ஸ் இல்லாத விஷயங்களெல்லாம் பேசினாருங்கிற கோபங்கள் அவர் மேலே இருக்குது. இன்னும் சில கோபங்கள் அவர் மேலே இருக்குது. எடப்பாடி மேலே நமக்கு எந்த இதுவும் கிடையாது. அவர் வந்து சமூக நீதியை சூறையாடுறாரு. பட் அவர் இது அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு கொடுத்தாரு, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக டெல்டா அறிவிச்சார், குடிமராமத்து பணிகளை செய்தார், நிலையான ஆட்சியை கொடுத்தாருலாம். நம்ம இன்றைக்கும் அதை வன்னியர்கள் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு.
வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு
அதில் தான் எனக்கும் அவருக்கும் பிரச்சனை வந்து, நீங்கள் வன்னியர்கள் பத்து புள்ளி இல்லை பன்னெண்டு புள்ளி அஞ்சு கொடுங்க, ஆனால் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் வண்ணார் நாவிதர் குயவர் போயர் ஒட்டர் வேட்டுவ கவுண்டர் ஊராளி கவுண்டர் தொட்டிய நாயக்கர் மருத்துவர் மங்களா வீரப்போயர் பெயர்லேருந்து எனக்கு என்னை பாராட்டி ஒரு நண்பர் லெட்டர் எழுதியிருக்கிறாரு. மருத்துவர் மங்களா, கோவை செட்டியார், முக்குவர் பரதவர், பரதராஜகுல மீனவர், இவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஊராளி கவுண்டர், இவங்களுக்கெல்லாம் வேட்டுவ கவுண்டர், இவங்களுக்கெல்லாம் அநீதி இழைச்சது தான் எடப்பாடிக்கு எனக்கும் அந்த இடத்துல சமூக நீதி இதாக தான் போராதான் வந்தது. நான் வந்து வண்ணார் நாவிதர் குயவர் இவங்களுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட்டை கொடுங்கன்னு தினத்தந்தியில் ஓப்பன் ஆட்டே கொடுக்குறேன். ஐயா மா நடராசன் இதுக்கு முயற்சி பண்ணார். ஜெயலலிதா வன்னியரை பகைச்ச மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு அதுக்கு பண்ணல. அப்போ நீங்கள் நியாயத்தை பண்ண மாட்டீங்க, யாரையாவது பகைச்ச மாதிரி ஆயிருன்னு. அப்போ அன்புமணியே இது வந்து என்ன புரோக்கர் மாதிரிலாம் சொன்னார். அப்போ டாக்டர் ஐயா அவருக்கு தெரியும், வன்னியருக்கு ஃபைட் பண்ணாலும் நான் நியாயத்துக்கு ஃபைட் பண்ணுறேங்கன்னு எக்ஸ்ட்ராடரியாக ஃபைட் பண்ணேன்னு அவருக்கு தெரியும், பேசாதான்னார். ஸோ எடப்பாடி பழனிசாமியை வந்து நாம் எதுக்கு காரணம், அவர் இந்த சமூகங்களுக்கெல்லாம் அநீதி இழைச்சது தான். ரெட்டலையை நம்பி இந்த சமூகங்கள் ஓசி ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறாரு. அது இல்லைங்கிறக்க தானே இந்த சமூகங்கள் மத்தியெல்லாம் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த சமூகங்களுக்கு வந்து ஒரு வெளிச்சத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் கொடுக்க முடியும். அதற்கான வியூகங்களும் என் கையில் இருக்குது. இப்போ வந்து எடப்பாடியை வந்து வீழ்த்தினா தான் இந்த சமூகங்கள்லாம் எழுச்சி பெற முடியும். இந்த சமூகங்களும் எனக்கு துணை நிற்கணும். இந்த சமூகங்களும் எடப்பாடியை வீழ்த்துறதுக்கு, ரெட்டையில வீழ்த்துறதுக்கு எனக்கு துணை நிற்கணும். உங்களை நம்பி தான் எடப்பாடிக்கு எதிரான இந்த போரில் நான் என்னை ஆட்படுத்திக்கிட்டேன். பட் எடப்பாடி பெரிய ஆளுங்கிறத நான் மதிக்கிறேன். எடப்பாடி இப்போ பெரிய ஆள், இப்போ பல விஷயங்களை எடப்பாடி பெரியவர் தான். அதை நம்ம மறுத்து பேசணும்னா நம்ம தான் ஏமாந்து போவோம். எடப்பாடிக்கு மெரிட்டை நம்ம கவனிக்க தவறினோம்னா நம்ம தான் ஏமாந்து போவோம். அதனால தான் அவர் மீண்டும் பிஜேபி கூட போக மாட்டார், அவருக்கு இமேஜ் அவருக்கு பெருசுங்கிறத நான் தானே தம்பி சொன்னேன். மற்றவங்க எவ்வளோ நக்கல் நையாண்டி அடித்தாங்க. சீட் ஷேரிங்கில் அவர் ஜெயலலிதாவோட மேலுன்னு நான் தானே தம்பி சொன்னேன். எந்த இடத்துல சீட் ஷேரிங்கில் அவர் கோட்டை விட்டார். இப்போ இப்போ வந்து விஜயகாந்த் பிரேமலதா அம்மையார்ட்ட நம்ம போய் பார்த்து அவங்க நமக்கு சால்வெல்லாம் போட்டு அந்த ஃபோட்டோ வந்ததும் திணறிட்டார். அப்போ சைக்காலஜிக்கலாக யார் எடப்பாடி அடிச்சிருக்கிறாரு? ravindran duraisamy சைக்காலஜிக்கலாக அடிச்சிருக்கிறேன் நான். அதுவரை அவர் பாமக கூட்டணி பேரத்தில் விழுந்தாரா? இல்லை. இருபத்தி மூணு சீட்டில் நிறுத்திட்டாரு. பாஜகவில் விழுந்தாரா? இருபது சீட்டில் நிறுத்திட்டாரு. ஜெயலலிதா ஏழு சீட்டு கொடுத்த பாஜகவுக்கு அஞ்சு சீட்டு தான் கொடுத்தாரு. என்னைக்கு நான் டேட்டாவை மீறி சொல்லுவேன்? ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தெரியும்? சில கோபங்களில் சில விஷயங்களை நம்ம அடிப்போம். அது மிதுன் பழனிசாமி பண்ண ரெண்டாவது வேலை பாருங்க. இந்த அருணன் போன்ற டாம் டிக் ஹரியெல்லாம் நம்மளை வந்து ஊடகத்தில் பேசக்கூடிய அளவுக்கு ஃபுல் வீடியோவை போடாமல் சில சதிகளை பண்ணிட்டு இருக்கனால நம்ம கோபங்கள் இருக்குது. ஐயர் நாடார் என்ன செய்யறோம்னு சொல்ல முடியும் போது நம்ம காட்டு காட்டுன்னு காட்டணும், ட்ரூ டு our cost என்ன பண்ணுன்னு காட்டணும்னு சில விஷயங்களை நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு காட்டிகிட்டு இருக்கிறோம். மற்றபடி அவருக்கு மெரிட்டை நம்ம என்னைக்கு நம்ம குறைச்சி சொன்னோம். அவர் மெரிட்டோரியஸான ஆள் தான், பல திறமைகள் உள்ளவர் தான். ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது இடத்துல அவர் தான் இருக்கார். இருபத்தி நாலுலேயும் அவர் தான் ரெண்டாவது இடத்துல அதிமுக தான் வரும். பட் ஸ்டாலினோட ரொம்ப தூரத்தில் இருப்பார். திமுக அணியும் கூட கம்பேர் பண்ணும்போது வெகு தூரத்தில் இருப்பாருங்கிறதான் நம்ம கருத்து. ஸோ இன்னைக்கு வந்து இந்த நாலு காளை மாடுகளும் ஒன்று சேர்க்கலைன்னா அவர் வந்து ஒவ்வொருத்தரையாக வேட்டையாடி இப்போ பெரிய பலமான சிங்கமாயிரும். இப்போ சீக்காளி சிங்கம் நோஞ்சாஞ்சிங்கம் மாட்ட ஆயிட்டு இருக்கிறாரு. இதுதான் நம்ம நோக்கம். சிங்கம் தான் அவர், சிங்கம் தான் தம்பி அவர்.
சாதிவாரி கணக்கெடுப்பை பாஜக எடுக்க மாட்டோம் என்று சொன்னார்களா அவர்கள் வாயிலிருந்து? மோடி அவர்களும் ஓபிசி தான், ஐயா ராமதாஸ் அவர்களும் ஓபிசி தான், அதனால் அவங்களுக்கு வந்து ஓபிசி மக்களை பாதுகாப்பது எப்படின்றது அவங்களுக்கு தெரியும் அப்படின்ற செய்தியை சொல்கிறாரு. எதிர்கட்சியினால முக்கியமாக வைக்கப்படுகிறது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க. இப்போ காங்கிரஸினுடைய மேனிஃபெஸ்டோலையும் அதை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ மீண்டும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக அன்புமணி பேசியிருக்கிறது எப்படி சார் பார்க்குறீங்க?
ஜாதிவாரி கணக்கெடுப்பு உத்தரப்பிரதேச பாஜக துணை முதல்வர் கேசவ பிரசாத் மௌரியா தேவைங்கிறாரு. பீகார் பாஜகவினர் சாதிவாரி கணக்கெடுப்பு தேவைன்னு சொல்லி கிரிராஜ் சிங்லேருந்து எல்லாருமே அதை எடுத்து இது பண்ணியிருக்கிறாங்க. அது தொடர்பாக ஒரு ஜாதிகளுக்கு இடையில் சில மான் மாநிலத்துக்கு மாநிலம் சில வேறுபட்ட ஒரு தன்மைகள் இருக்குது. அதுதான் பிரச்சனையை தவிர ஜாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியாவில் எடுக்கல, சில டெக்னாலஜிஸ் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அவங்க இன்னும் இதுவரை மறுக்கலை, எந்த இடத்துலையுமே வந்து பாஜக அதை மறுத்து பேசலை. அது அன்புமணி சொல்கிறது உண்மைதான். அவர்கள் அந்த சூழ்நிலைக்கு தக்கன ஒரு வேளையில் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கரில் தோல்வியை தழுவி இருந்தால் எடுத்திருப்பாங்களா இருக்கலாம். அங்கே இதுக்கு முன்னாடி மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கரில் தோல்வியை தழுவும் போது உடனே அவங்க பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. எஸ்சிஎஸ்டி கான்ஸ்டியூன் அமெண்ட்மெண்ட் பண்ணி கொடுத்ததுனால தோல்வின்னதும் டக்குன்னு பத்து சதவீத இடஒதுக்கீடு அப்பர் காஸ்ட்டு கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காதனால ஒரு தோல்விங்கிற மாதிரி ஒரு சூழல் வந்ததுன்னா அவங்க எடுத்திருப்பாங்க. ஸோ அவங்க இதுவரை இன்னும் மறுக்கலை. ஸோ அதனால் அவங்க அதுக்கு எதிரானவருங்கிற அந்த வார்த்தை வந்து பொருந்தாது. அன்புமணி அதை தான் சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் சீமான் தெளிவாக கேட்டுட்ருக்காருங்க. அது அவர் அதில் வந்து அவர் உள்நோக்கம் இல்லை சீமானுக்கு.
காங்கிரஸ் கட்சி சொல்லிச்சே சார், தேர்தலில் வெற்றி பெற்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போகிறோம்.
அது அதில் ஒரு நியாயம் நடக்கும். அதான் எல்லாரும் கேட்கலாம், எழுபது வருஷம் என்ன பண்ணீங்கிற கேள்வி இருக்குது இல்லையா? காங்கிரஸை பொறுத்த பொறுத்தளவில் நல்லா வரவேற்கிறேன் நான். ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணுங்கிறதான் என் கருத்து, ஆணித்தரமான கருத்து, முழுமையான கருத்து. மு திமுக கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட கூட நான் என்ன பண்ணேன்னா, இருபத்தி ஆ ஆறுக்கு முன்னே எடுங்க, இருபத்தி நாலுலாம் ஒன்றும் முக்கியம், இருபத்தி நாலு ஆறுக்கு முன்னே எடுங்க, அந்த கருத்தை தான் சொன்னேன். இந்த எலெக்ஷன் டைமில் குழப்பாண்டாங்கிறதான் என் கருத்தாக நான் மு க ஸ்டாலின்ட்ட சொன்னேன். இருபத்தாறுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்குள்ளே ஜாதிவாரி கணப்பு கணக்கெடுப்பு அகில இந்திய க சென்சஸ் ஆட்டோ அல்ல தமிழ்நாடு சர்வே ஆட்டோ கண்டிப்பாக நடக்கும்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அன்புமணிக்கு இந்த கருத்துக்கு வந்து எனக்கு உடன்பாடான ஒன்றாக தான் பார்க்குறேன்.
இப்போ அன்புமணி சிஎம் கேண்டிடேட் என்பதை அண்ணாமலை ஏற்றுக்கொள்வாரா சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்?
இருபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு பிறகு தான் சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே அன்புமணியை ஏற்றுக்கு ஏற்றுக்கிட்டதில் சில பிரச்சனைகள் இருந்தது. பாஜக பிசி பார்ட்டி, பாமக எம்பிசி பார்ட்டி, இவங்க இருக்கிற இடத்துல அவங்க இல்லை, அவங்க இருக்கிற இடத்துல இவங்க இல்லை, என்ன லாபங்கிற ஒரு கொஸ்டின் இருந்தது. சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் யாருங்கிறத பிறகு முடி முடிவு கூட பண்ணலாம். ஆனால் அன்பும அன்புமணியும் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டுங்கிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது, அண்ணாமலைக்கும் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டுங்கிற வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம மறுத்துற முடியாது. ஆதரவு வளையங்கள் எப்படி இருக்கோ அதுக்கு தக்கன அது முடிவு முடிவாகலாம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.